Hello friends, welcome back to our channel. இன்றைக்கான வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். poojaroom tips தான் ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச நான் ஃபாலோ பண்ணக்கூடிய ரெகுலரான tips எல்லாம் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். டிப் நம்பர் ஒன், எப்போவுமே poojaroom ரொம்ப சுத்தமாக வச்சுக்கிறது நல்லது. வாரத்தில் ஒரு முறையாவது பூஜா ரூமை க்ளீன் பண்ணிடுங்க. சின்ன ரூமாக இருந்தாலும் சரி, கபோர்டாக இருந்தாலும் சரி, ஒரு குட்டி ஸ்டாண்டில் வச்சு நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, வாரத்துக்கு ஒரு முறையாவது பூஜா ரூமை க்ளீன் பண்ணிடணும். அதே மாதிரி பூஜா ஜாமான்லாம் வாரத்தில் ஒரு முறையாவது வாஷ் பண்ணிட்டு தான் பூஜையே பண்ணணும். அந்த பூஜை ஜாமான்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நான் சொல்கிற மெத்தடில் மஞ்சள் குங்குமம் இட்டு பூஜை பண்ணுங்கள். அதுதான் ரொம்பவும் சிறப்பும் கூட. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு subscribe பண்ணிக்கோங்க. தென் கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். டிப் நம்பர் ஒன், இப்போது நம்ம ரெகுலராக வீடு மாப் போடும் பொழுது அதில் வெறும் வாட்டர் அப்புறம் அந்த நறுமண பொருள் மட்டும் சேர்த்தி துடைக்காமல் இந்த ரெண்டு பொருளையும் ஆட் பண்ணி தொடைங்க. அப்போ தான் நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். பூச்சி புழு இதெல்லாம் எதுவுமே வீட்டில் அண்டாதுன்னு சொல்லுவாங்க. இதை நான் எப்போவுமே ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு டிப்பு தாங்க. பாருங்கள், தண்ணியில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு கைப்பிடி கல்லுப்பும் கலந்துட்டு நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் வீடு துடைப்பேன். நீங்கள் டைல்ஸாக இருந்தாலும் சரி, தரையாக இருந்தாலும் சரி, சிமெண்ட் தரையாக இருந்தாலும் சரி, இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி எப்போவுமே ரெகுலராக வீடை வாஷ் பண்ணுங்கள். டிப் நம்பர் டூ, நீங்கள் வாரத்தில் ரெண்டு முறை சாமி கும்பிட்றவங்களா இருந்தாலும் சரி, வாரத்தில் ஒரு முறை வெள்ளிக்கிழமை மட்டும்தான் நான் கும்பிடுவேன் அப்படின்னு இருந்தாலும் சரி, எப்போவுமே இந்த ஒரு டிப்பை மட்டும் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், இது மாதிரி லெமனை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துட்டு அதில் ஒரு சைடு மஞ்சத்தூளையும் இன்னொரு சைடு குங்குமத்தையும் தடவி விட்டுருங்க. இதை உங்கள் வாசலில், நிலக்கதவு வாசலில் ரெண்டு சைடும் ஒன்று ஒன்றா வச்சு விட்டுருங்க. பாருங்கள், இது எதுக்காக அப்படின்னா நம்ம வீட்டில் கண் திருஷ்டி எல்லாம் அகன்றும். இது மாதிரி இந்த லெமனை கட் பண்ணி வச்சிங்கன்னா புழு பூச்சி எதுவுமே உள்ளே வராதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்களும் ரெகுலராக இதை ஃபாலோ பண்ணுங்கள்.
Tip number three, நான் முன்னாடி சொன்ன மாதிரி நான் எப்போவுமே வீக்லி டூ டேஸ் வந்துட்டு சாமி கும்பிடுவேன். செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நான் எப்போவுமே சாமி கும்பிட்டுருவேன். ஸோ செவ்வாய்க்கிழமைக்கு முன்னாடியே பூஜை ரூமெல்லாம் மண்டேவே நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடுவேன். பாருங்கள், நான் இது வந்து மண்டே ஷூட் பண்ண வீடியோ தான். நான் எப்போவுமே மண்டே அந்த விளக்கில் இருக்கக்கூடிய அந்த பழைய எண்ணெயெல்லாம் கீழே ஊற்றிட்டு எல்லா சாமி ஃபோட்டோவையும் எடுத்து தொடச்சிட்டு கீழே அந்த டேபிளையுமே பன்னீர் இல்லைன்னா ஊற்றி அதை தொடச்சி எடுத்துக்குவேன். இது போல் எல்லா விளக்குலையும் இருக்கக்கூடிய அந்த பழைய எண்ணெயெல்லாம் கைவிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்புறம் அந்த விளக்குக்கு கீழே தட்டில் வச்சுருந்த அந்த அச்சத அரிசியையும் ஒரு தட்டில் எல்லாத்தையும் கொட்டி எடுத்துக்கிறேன். இந்த அரிசியை என்ன பண்ணுறதுன்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். நீங்கள் அரிசியை அப்படியே வச்சுருந்தீங்க அப்படின்னா, மஞ்சள் கலக்காமல் அப்படியே வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை நம்ம எப்போவுமே ரெகுலராக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அர்ச்சதை போட்டு வச்சுருக்க அரிசியை ஏதாவது கால்படாத மரத்து ஓரமாக கொட்டி விட்டுருங்க, இல்லைன்னா தண்ணி போகிற இடத்துல கொட்டி விட்டுருங்க. இது போல் எல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணுறதுக்காக பூஜை ஜாமான்லாம் எடுத்துக்கிட்டேன். நான் எப்போவுமே பீதாம்பரி பவுடர் போட்டு தான் க்ளீன் பண்ணுவேங்க. எந்த ஒரு நாருமே தேவை கிடையாது. அந்த பீதாம்பரி பவுடரை போட்டு கையில் தேய்ச்சாலே விளக்கெல்லாம் பளிச்சுன்னு ஆகிடுங்க. நான் எப்போவுமே அந்த பீதாம்பரி பவுடர் தான் வாங்கி யூஸ் பண்ணுவேன். பாருங்கள், நான் வாஷ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். பாருங்கள், ஃபைனலாக நான் அந்த பீதாம்பரி பவுடர் யூஸ் பண்ணி விளக்கிட்டு உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. நான் ஓவர் ஸ்ட்ரைனும் பண்ணிக்கவே கிடையாது. அந்த பீதாம்பரி பவுடர் வச்சு கையிலே தான் தேய்ச்சி ஒன்று ஒன்றா விளக்குனேன். பாருங்கள், பளிச்சுன்னு இருக்குது. நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். நம்பர் ஃபோர், நான் அந்த சாமி ஃபோட்டோலாம் துடைக்கிறதுக்காக ஒரு பவுலில் இது மாதிரி பன்னீர் கொஞ்சம் ஊற்றி தாங்க எடுத்துக்குவேன். எப்போவுமே ஒரு ஸ்பாஞ்ச் எடுத்து அந்த பன்னீரில் டிப் பண்ணி அந்த பன்னீரை வச்சு தாங்க நான் எப்போவுமே ஃபோட்டோலாம் துடைப்பேன். எப்போவுமே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை பொருளை துடைக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, பொட்டு வைக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, இந்த பன்னீர் யூஸ் பண்ணி நீங்கள் எல்லாம் பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் லட்சுமி வந்து அமருவாங்கன்னு சொல்லுவாங்க. நான் எப்போவுமே இந்த மெத்தடு தாங்க ஃபாலோ பண்ணுவேன். ஃபோட்டோ துடைக்கிறதுக்கு இது மாதிரி பன்னீர் யூஸ் பண்ணி பாருங்கள், இது போல் தான் தொடச்சி எடுத்துக்குவேன். நீங்களும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். நம்பர் ஃபைவ், அடுத்து இந்த சாமி ஃபோட்டோக்கு விளக்குக்கு இதுக்கெல்லாம் பொட்டு வைக்கிறதுக்கு ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் சந்தன பவுடர் போட்டுக்கிட்டேன். அடுத்து ஒரு பிஞ்ச் ஜவ்வாது எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், இது மாதிரி பச்சை கற்பூரம் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. எப்போவுமே வீட்டில் நம்ம பச்சை கற்பூரம் வச்சுட்டே இருக்கணும்னு பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க. நான் எப்போவுமே இந்த பச்சை கற்பூரம் தீர்றதுக்கு முன்னாடியே வீட்டில் ஒரு பாக்ஸ் வாங்கி வாங்கி வச்சுக்குவேன். அந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து அதை அப்படியே கையிலேயே நுணுக்கி விட்டு பவுட்ரு மாதிரி பண்ணி அதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதெல்லாம் கலக்கிறதுக்கு வாட்டர் யூஸ் பண்ணாமல் பன்னீர் யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதை மிக்ஸ் பண்ணி தான் நான் சாமி ஃபோட்டோக்காக இருக்கட்டும், பூஜை ஜாமாவாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நான் இதில் தான் பொட்டு வைப்பேன். பாருங்கள், இது போல் நல்லா குழப்பிக்கிட்டு இதை தான் பொட்டு வச்சுக்குவேன். சாமி ஃபோட்டோக்காக இருக்கட்டும், விளக்குக்காக இருக்கட்டும், பூஜை ஜாமான் அத்தனை பொருளுக்கும் இதில் தான் நான் எப்போவுமே பொட்டு வைப்பேன். பாருங்கள், இந்த விளக்குக்கு ஃபைனலாக நான் பொட்டு வச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். பார்க்கவே எவ்வளோ லட்சுமி கடாசமாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் இந்த நான் சொன்ன பொருளெல்லாம் சேர்த்தி பொட்டு வச்சு பாருங்கள். ஒரு positive எனர்ஜி நம்ம பூஜா ஹாலில் கிடைக்கும் கண்டிப்பாக. நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். டிப் நம்பர் சிக்ஸ், இப்போது நம்ம அந்த வீட்டில் வந்துட்டு இந்த லட்சுமி விளக்கு இது மாதிரி நம்ம என்ன விளக்கு வச்சுருக்கோமோ அந்த விளக்கை வெறும் தரையில் வைக்காமல் கீழே இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்து அதில் பச்சை அரிசி இருக்கும் இல்லையா, அது ஒரு கைப்பிடி போட்டு அதை ஃபுல்லாக இது மாதிரி பரப்பி விட்டுக்கோங்க. பரப்பி விட்டுட்டு ஒரு ரூபா நாணயம் இருக்கு இல்லையா, அதை அந்த விளக்குக்கு அடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே விளக்க வச்சு எப்போவும் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு பருத்த வைங்க. நம்ம வீட்டில் எப்போவுமே லட்சுமிக்கு குறைபாடு இல்லாமல் இருக்கும். இந்த அரிசியை நீங்கள் அப்படியே பச்சரிசியாக வெறும் அரிசியாகவும் போடலாம். இதில் மஞ்சள் தூளை தண்ணியில் லைட்டாக கலந்து அதை அட்சத அரிசியாக மாற்றி அந்த அரிசியை போட்டு விளக்க மேலே வச்சாலும் இன்னும் சிறப்பு தான். நான் இந்த அரிசியை எனக்கு கொட்டுறதுக்கு கால் அடி படாத இடம் எதுவும் எங்கள் வீட்டு பக்கத்தில் கிடையாது. ஸோ நான் அதனால் இந்த மாதிரி வெள்ளை அரிசியாகவே போட்டுக்கிறேன். இதை சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலான்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு எப்போவுமே விளக்குல எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் திரி போடுங்க. திரியை போட்டுட்டு எண்ணெய் ஊற்றக்கூடாது. டிப் நம்பர் செவன், நம்ம வீட்டில் பூஜா ஹாலில் இது மாதிரி குட்டி குட்டி சிலையெல்லாம் வச்சுருப்போம். அதில் பூ வைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவோம் இல்லையா, அதுக்கு ஒரு ஈஸியான ஹேக் தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், டபுள் சைட் டேப் ஒட்டிட்டு ஒரு பென் கேப் எடுத்து இது மாதிரி ஒட்ட வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா அதில் ஈஸியாக நம்ம பூவை வச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஐடியா நம்பர் எயிட், நம்ம எல்லாத்தோட பூஜா ஹால்லையுமே இது மாதிரி அன்னபூர்ணி சிலை வச்சுருப்போம். அந்த அன்னபூர்ணி சிலையை வைக்கிறதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குங்க. பாருங்கள், கீழே அந்த தட்டில் பச்சரிசி போட்டுட்டு நீங்கள் மஞ்சள் கலந்த அச்சத அரிசியும் கூட போட்டுக்கலாம், அது இன்னும் சிறப்பு. பாருங்கள், நான் வெறும் பச்சரிசியை தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு ரூபா நாணயத்தை அந்த தட்டில் வச்சுட்டு அதுக்கு மேலே அன்னபூர்ணி தாயாரை எடுத்து வைங்க. வச்சுட்டு அதோட விட்டுறாமல் அந்த அன்னபூர்ணி தாயார் கையில் இருக்கக்கூடிய கரண்டி வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த கரண்டியில் ஒரு ரெண்டு அரிசியை எடுத்து உள்ளே போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி தான் அன்னபூர்ணி தாயார் சிலையை வீட்டில் பூஜா ஹாலில் வைக்கணுங்க. நீங்களும் இந்த மெத்தடை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீட்டில் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் அன்னபூர்ணி தாயார் நமக்கு வேண்டியதை கொடுப்பாங்க. டிப் நம்பர் நைன், நம்ம பூஜா ஹாலில் எப்போவுமே மங்களகரமான பொருட்கள் எல்லாம் நம்ம வச்சுருக்கணுங்க. அதுக்கு இது மாதிரி நான் ஒரு ரெண்டு பவுலில், ஒரு பவுலில் கல்லுப்பு ஃபுல்லாக நிரப்பி எடுத்துக்குவேன். இன்னொரு பவுலில் இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த பருப்பு எடுத்து வச்சுக்குவேன். நீங்கள் நவதானியங்கள் வச்சுருந்தீங்கன்னா அந்த நவதானியங்களும் பூஜா ஹாலில் வைக்கிறது ரொம்பவே சிறப்பு தாங்க. பாருங்கள், நான் ஒரு பவுலில் கல்லுப்பும் ஒரு பவுலில் பருப்பும் அதுக்கு மேலே இந்த மாதிரி விரலி மஞ்சளும் எடுத்து வச்சுருக்கேன். வளையல் இருந்துச்சுன்னா வளையலும் அது கூட வச்சுக்கோங்க. இதை பூஜா ஹாலில் எப்போவுமே ஒரு கண்ணாடி வச்சுக்கோங்க. அந்த கண்ணாடியில் பிரதிபலிக்கிற மாதிரி அதில் அந்த கண்ணாடியில் அந்த மங்களகரமான பொருட்கள்லாம் தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம கண்ணாடியில் படக்கூடிய பொருள் வந்து நமக்கு எப்போவுமே ரெட்டிப்பாகும். ஸோ அதனால் அந்த கண்ணாடியில் தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மங்களகரமான பொருட்கள் எல்லாம். அது கூடவே மஞ்சள், குங்குமம் இதையும் அந்த கண்ணாடியில் தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. நான் என்னோடய பூஜா ஹால் வந்து ரொம்ப குட்டியாக நான் ஒரு ஸ்டாண்டு மேலே தான் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பெரிய கண்ணாடி வைக்க முடியாதுன்றதுக்காக நான் ஒரு குட்டி கண்ணாடியை வச்சு அதுலேயே எல்லா பொருளும் தெரிகிற மாதிரி வச்சுருக்கேன். பாருங்கள், நீங்களும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். டிப் நம்பர் டென், பாருங்கள், நம்ம பூஜா ஹாலில் எப்போவுமே குபேரர், லக்ஷ்மி குபேரர் ஃபோட்டோவும் குபேரர் சிலையும் வச்சுருப்போம் இல்லையா? அதை எப்போவுமே எல்லா இடத்துலையும் வைக்காமல் இது மாதிரி தென்மேற்கு திசையில் வைங்க. பாருங்கள், நான் அந்த லக்ஷ்மி குபேரர் ஃபோட்டோவும் குபேரருடைய சிலையையும் தென்மேற்கு திசையில் தான் வச்சுருக்கேன். அதை அந்த விளக்கு குபேரருக்கு போடக்கூடிய அந்த குட்டி விளக்கையுமே நான் வடக்கு பார்த்து தாங்க போடுவேன். எப்போவுமே குபேரருக்கு வடக்கு திசை தான் ரொம்ப உகந்த திசை. அதனால் அந்த விளக்கு போடும் பொழுது வடக்கு முகமாக பார்த்து போடுங்க. பக்கத்துலேயே ஒரு சின்ன மண் விளக்கு மாதிரி வச்சுக்கோங்க. அதில் எப்போவுமே குபேரருக்கு வார வாரம் நீங்கள் சாமி கும்பிட்றப்ப அஞ்சு ரூபா காயினாக சேர்த்தி வைங்க. பாருங்கள், அதுக்காக தான் நான் அந்த விளக்கு குபேரர் சிலைக்கு பக்கத்துலேயே வச்சுருக்கேன்.
டிப் நம்பர் லெவன், நான் ஃபோட்டோக்கெல்லாம் பொட்டு வைக்கிறதுக்காக அந்த நான் சொன்ன பொருட்கள் எல்லாம் போட்டு கலந்தோம் இல்லையா, அதை ஃபோட்டோவுக்கு நம்ம பூஜா ஜாமானங்களுக்கெல்லாம் வைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நிலவுகளுக்கும் அந்த பொட்டை வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. பாருங்கள், நான் எப்போவுமே வீடு கழுவும் பொழுது அந்த நிலக்கதவையும் சுத்தம் பண்ணிடுவேன், க்ளீன் பண்ணிடுவேன். அதுக்கு இது மாதிரி ஒரு சின்ன பாஞ்சு எடுத்துகிட்டு அந்த ஸ்பாஞ்சிலேயே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நான் எடுத்து கலந்து வச்சுருந்த அந்த பொட்டவே நிலகாலுக்கெல்லாம் அந்த பொட்டை வச்சு விட்டுடுறேன். பாருங்கள், பார்க்கவே எவ்வளவு மங்களகரமாக இருக்குன்னு. இந்த வாசனை வீடு முழுக்க இருக்கனால நமக்கு எப்போவுமே ஒரு positive எனர்ஜி இருந்துக்கிட்டே இருக்குங்க. டிப் நம்பர் டுவெல், நம்ம எப்போவுமே பூஜை அறையில் உப்பு விளக்கு ஏற்றுறது ஒரு சிலருக்கு வழக்கம் இருக்குங்க. நான் எப்போவுமே உப்பு விளக்கு ஏற்றுவேங்க. இது எதுக்காக இந்த உப்பு தீபம் போடுறது அப்படின்னா, நம்ம குடும்பத்தில் பல பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாம் மகாலட்சுமி தாயார் தான் விலக்கி கொடுப்பாங்க. இந்த லட்சுமி கடாட்சம் வீட்டுக்கு வர்றதுக்காக, லட்சுமி நமக்கு வீட்டுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நம்ம கஷ்டங்களை எல்லாத்தையுமே நீக்கி தர்றதுக்காக தான் இந்த உப்பு தீபம் போடுறதுங்க. பாருங்கள், இது மாதிரி ஒரு மண்சட்டி விளக்குல விளக்குல உப்பு எல்லாம் ஃபுல்லாக நான் போட்டு நிரப்பிக்கிறேன். நிரப்பிட்டு ஒரு குட்டி மண் விளக்கை வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு குட்டி மண் விளக்கை வச்சுக்கிறேன். இப்படி தாங்க இந்த உப்பு தீபம் போடணும். நீங்கள் மண்சட்டி விளக்கே வெறும் விளக்காக எடுத்துக்காமல் அதில் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த உப்பு வந்து நம்ம பூஜா ஹாலில் வச்சுருக்கும் பொழுது நீர் வடிஞ்சு ஃபுல்லாக அந்த இடமே ஒரு மாதிரி ஈரப்பதமான மாதிரி ஆகிடுங்க. அதில் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஈரப்பதம் ஆகாதுங்க. பாருங்கள், இந்த இந்த மாதிரி தான் நான் எப்போவுமே உப்பு தீபம் போடுவேங்க. உப்பு தீபம் நீங்கள் ஏற்றி பழக்கம் இல்லைன்னா இதுக்கு மேலே இந்த உப்பு தீபம் போட பழக்கப்படுத்திக்கோங்க. இது ஏற்றுறதுனால நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் குறையில்லாமல் இருக்குங்க. நம்பர் தேர்ட்டீன், இதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்தியெல்லாம் வெளியேறதுக்கும் ஒரு positive எனர்ஜி வீட்டில் இருக்கிறதுக்கும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அகல் அப்படிங்கிறதுக்கும் இந்த வழிபாடை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு இது மாதிரி ஒரு மண்சட்டி விளக்கு இல்லைன்னா கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஃபுல்லாக கல்லுப்பை நிரப்பிட்டு அதில் ஒரு ரூபா நாணயம் வச்சுட்டு இது மாதிரி மஞ்சள் ரெண்டு வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போல்லாம் சாமி கும்பிட்றீங்களோ அப்போது இந்த லக்ஷ்மி தாயாராக கருதப்படக்கூடிய இந்த உப்பு மேலே ஒரு பூவையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் வழிபாடு பண்ணுங்க. டிப் நம்பர் ஃபோர்டீன், நம்ம எல்லாத்தோட பூஜா ஹால்லையுமே இது மாதிரி கோமாதா சிலை வச்சுருப்போம் இல்லையா, அந்த கோமாதா சிலையை இந்த சைடு திருப்பியோ அல்லது இந்த சைடு பார்த்த மாதிரியோ வைக்கக்கூடாதுங்க. எப்போவுமே அந்த கோமாதா வந்து நம்ம நின்னா நம்மளைய பார்க்கற பார்க்குற மாதிரி தாங்க வைக்கணும். பாருங்கள், இந்த பொசிஷனில் தான் வைக்கணும்.
நம்பர் நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் எப்போவுமே நிரந்தரமாக இருக்கிறதுக்கு லக்ஷ்மிக்கு உகந்த பொருட்களை தான் நம்ம பூஜை அறையில் வைக்க போகிறோங்க.
Fifteen.
அதுக்கு நான் இது மாதிரி ஒரு மண்சட்டி விளக்கில் ரெண்டு ஏலக்காய், ஒரு அஞ்சு லவங்கம், அடுத்து கொஞ்சமாக சோம்பு, பச்சை கற்பூரம் ஒரு துண்டு போட்டுக்கிறேன். இது எல்லாமே லக்ஷ்மிக்கு பிடிச்ச பொருளும் கூடங்க. இந்த பொருளெல்லாம் நம்ம நம்ம பூஜை அறையில் தென்மேற்கு திசையில் குபேர மூலையில் வச்சுக்கோங்க. நம்ம தென்மேற்கு திசை தான் குபேர மூலைன்னு சொல்லுவோம். அந்த இடத்துல இந்த பொருளை வைங்க. கண்டிப்பாக இது நம்ம வீட்டில் எந்த ஒரு பண கஷ்டமும் பண தட்டுப்பாடும் இல்லாமல் இருக்குங்க. நம்ம வீட்டில் செய்யக்கூடிய தொழில், நம்ம குடும்பத்தில் செய்யக்கூடிய தொழில் எப்போவுமே நஷ்டத்துக்கு போகாமல் லாபத்திலேயே இருக்குங்க. கண்டிப்பாக இதை உங்கள் பூஜை அறையில் எப்போவுமே வச்சுருங்க. நம்பர் சிக்ஸ்டீன். இப்போ நான் சொல்ல போகிற டிப்பு எல்லா லேடிஸ்க்குமே ரொம்ப ரொம்ப அவசியமான டிப்பு தாங்க. பாருங்கள், நம்ம பூஜை அறையில் எப்போவுமே நம்ம எந்த சாமியை கும்பிடுறோமோ இல்லையோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம குலதெய்வத்தை தாங்க வழிபடணும். நம்ம குலதெய்வ ஃபோட்டோ நம்மக்கிட்ட இருக்காதுங்க. அந்த குலதெய்வத்தை எப்படி வழிபடுறதுன்னு கேட்குறீங்களா? பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பித்தளை சொம்பு வச்சுக்கோங்க. அந்த சொம்பு ஃபுல்லாக நிறக்க தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் நான் சொல்கிற பொருளெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இது மாதிரி பச்சை கற்பூரம் எடுத்து அதை நல்லா தூள் மாதிரி நுணுக்கி விட்டுருங்க. ஒரு சிட்டிகை ஜவ்வாது நுணுக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் கலந்துக்கோங்க. கலந்துட்டு ஏலக்காய் இருக்கு இல்லையா, அதை பிச்சு விட்டு இந்த தண்ணியிலையே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதில் துளசி இருக்கும் இல்லையா, அதை சின்ன சின்னதாக போட்டு விட்டுருங்க. பாருங்கள், இதுதாங்க நம்ம குலதெய்வம். இந்த குலதெய்வ சொம்பு வழிபாடை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம குலதெய்வம் நமக்கு எப்போவுமே துணையாக இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம பூஜை அறையில் ஒரு சில விளக்குக்கு நம்ம நெய்யில் தாங்க விளக்கு போடணும். நம்ம குலதெய்வ சொம்புக்குமே நெய்யில் விளக்கு போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. நான் எப்போவுமே இந்த குலதெய்வ சொம்புக்கு எப்போவுமே இது மாதிரி ஒரு மண்சட்டி விளக்கில் நெய்யில் தாங்க விளக்கு போடுவேன். அதே மாதிரி குபேரர் சிலைக்கு நான் வடக்கு பார்த்து ஒரு விளக்கு வச்சுருந்தேன் இல்லையா, அதுலேயுமே நெய்யூற்றி தாங்க எப்போவுமே தீபம் ஏற்றுவேன். நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள்.
Number seventeen.
எப்போவுமே நம்ம சாமி கும்பிடும் பொழுது சாமிக்கு ஏதாவது கட்டாயம் நெய்வேத்தியம் வைக்கணுங்க. அதுக்கு இது மாதிரி பஞ்ச பாத்திரத்தில் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி எடுத்துக்கோங்க. ஊற்றிட்டு அதில் பச்சை கற்பூரத்தை நல்லா இது மாதிரி நுணுக்கி விட்டுருங்க. நுணுக்கி விட்டுட்டு ஒரு ஏலக்காய் இல்லைன்னா ரெண்டு ஏலக்காவை பிச்சு விட்டு அதில் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை சாமிக்கு எப்போவுமே நெய்வேத்தியமாக வைங்க. இந்த பஞ்ச பாத்திரத்தில் எப்போவுமே இந்த தண்ணியை ஊற்றி எப்போவுமே வழிபாடு பண்ணுங்கள்.
Tip number eighteen. இப்போது ரொம்பவே trending இல் போயிட்டுருக்கக்கூடிய விளக்கு தாங்க இது, பஞ்சகவ்ய விளக்கு. நான் எப்போவுமே என்னுடைய பூஜா ரூமில் இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுவேங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்குக்குமே நான் நெய்யில் தாங்க தீபம் போடுவேன். இது ஏற்றுறனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், பண கஷ்டங்கள் எல்லாமே குறைஞ்சிருங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக ரிமூவ் ஆகிடுங்க. ரிமூவ் ஆகிட்டு positive energy full and full நமக்கு கிடைக்குங்க. பாருங்கள், அந்த பஞ்சகவ்ய விளக்கு கண்டிப்பாக குபேர மூலையில் ஏற்றி வைங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த tips எல்லாம் கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் பூஜா ரூமில் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட கஷ்டம் எல்லாம் குறைஞ்சி லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகுங்க. பாருங்கள், இப்போது ஃபைனலாக என்னோடய பூஜா ரூமை நான் உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். நான் ஒரு சின்ன ஸ்டாண்டில் தாங்க என்னோடய பூஜாவோட திங்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். என்னோடய பூஜா ரூம் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ மங்களகரமாக இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.